1983ஆம் ஆண்டு ஜூலை கலவரத்தின் 41ஆம் ஆண்டு நினைவுகள் லண்டன் மாநகரில் தமிழ் இளைஞர்களால் நினைவேந்தல் நிகழ்வு நடத்தப்பட்டது. ஈழத்தமிழர்கள் வரலாற்றிலே மறக்க முடியாததும் அரச பயங்கரவாதத்தின் அனுசரணையுடன் இடம்பெற்றதுமான 1983ஆம் ஆண்டு ஜூலை கலவரத்தின் 41ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியும் அஞ்சலி நிகழ்வும் புலம்பெயர்ந்த தமிழ் மக்களாலும் தமிழ் இளையோர்களாலும் லண்டன் மாநகரிலே நடத்தப்பட்டது. பிரித்தானிய தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவும் ஐக்கிய இராச்சியத்தின் தமிழர் இளையோர் அமைப்பும் ஏற்பாடு செய்த இந்த நிகழ்வு நேற்று 23.7.2024 செவ்வாய்க்கிழமை பிற்பகல் லண்டன் பாராளுமன்ற சதுக்கத்தில் நடைபெற்றது. தமிழின அழிப்பின் கனத்த நினைவுகளுடன் 41 ஆண்டுகள் எனும் தொனிப்பொருளிலே இடம்பெற்ற இவ்வஞ்சலி நிகழ்வில் இலங்கை அரசினை கண்டிக்கும் முகமாக ஆர்ப்பாட்ட பேரணியும், பல தசாப்தங்களாக தொடரும் தமிழின அழிப்பு தொடர்பான ஆவண நிழற்பட காட்சிப்படுத்தலும் உறுதியேற்பு நிகழ்வும் நடைபெற்றிருந்தது. இந்த நிகழ்விலே புலம்பெயர்ந்த தமிழர்கள் மற்றும் பாரிய அளவிலான தமிழ் இளைஞர்கள் உணர்வெழுச்சியுடன் கலந்து கொண்டிருந்தார்கள். இலங்கை அரசினை கண்டிக்கும் கோஷங்களை எழுப்பியதுடன் இலங்கை அரசின் தண்டிக்குமாறும் பிரித்தானியாவின் புதிய அரசு மற்றும் உலக நாடுகளுடன் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. மேலதிக மற்றும் விரிவான செய்திகளுக்கு எமது இணையதளத்தில் சென்று பார்வையிட முடியும். நன்றி.